நோய் நாடி நோய் முதல் நாடின்னு திருக்குறள் சொல்லுது. அது ரொம்ப ரொம்ப சரி. எந்த ஒரு நோயாளிக்கும் சரியான டாக்டரும் சரியான ட்ரீட்மெண்ட்டும் கிடைக்கணும்ல, அதாங்க இங்கே பெரிய பிரச்சனை. சிவகங்கை வெங்கட்டுக்கு ஹார்ட்டுக்கு போகிற ரத்த குழாயில் 3 இடத்துல பிளாக்கு. ஒன்று 90%, அடுத்த 2 70க்கு மேலே. நெஞ்சு வலி வந்து மதுரை ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்து ட்ரீட்மெண்ட் போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு வாரத்தில் பைபாஸ் சர்ஜரின்னு தேதி சொல்லிட்டாங்க. வெங்கட்டை பார்க்கறதுக்கு மதுரை ஜிஹெச்சுக்கு போனோம். பக்கத்தில் அவரோட மனைவி இருந்தாங்க. 2 பேர் முகத்திலும் ஈ ஆடலை, சோகம் அப்பி கடந்துச்சு. எல்லாம் பைபாஸ் சர்ஜரி பயம்தான். ஜிஹெச்சில் தொடர்ச்சியாக நடந்த 2-3 சம்பவம் தான். விட்டா ராத்திரியோட ராத்திரியா ஜிஹெச்சில் இருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடுவாங்க போல, அப்படி ஒரு மனநிலையில இருந்தாங்க. நாம அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த நேரம் பார்த்து மதுரை நண்பர் உசேன் பாய் ஃபோன் பண்ணாரு. எங்க இருக்கீங்கன்னு கேட்டாரு. விஷயத்தை சொன்னோம். அப்போ அவர் ஒரு ஷாக் கொடுத்தாரு. எதுக்குங்க பைபாஸ் சர்ஜரி, கத்தி வைக்காம ரத்தம் சிந்தாம பிளாக்கை சரி பண்ற ட்ரீட்மெண்ட் இருக்கு அப்படின்னாரு. நாம சொன்னோம், பாய் விளையாடாதீங்க, இங்கே வெங்கட் குடும்பம் ரொம்ப சீரியஸான மனநிலையில் இருக்கு, நீங்க எதையாச்சும் சொல்லி குழப்பாதீங்கன்னு சொன்னப்ப உயிர் சமாச்சாரத்தில் நான் விளையாடுவேனான்னு சொன்ன உசேன் பாய், 25 வருஷத்துக்கு முன்னாலேயே தமிழ்நாட்டுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் வந்துருச்சு. பைபாஸு ஆஞ்சியோபிளாஸ்டி வரிசையில் இதயத்தை காப்பாற்றுற இந்த சிகிச்சைக்கு பேரு EECP, அப்படின்னா என்ஹான்ஸ்டு எக்ஸ்டர்னல் கவுண்டர் பல்சேஷன். இதை SECPன்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரீட்மெண்ட் இந்தியா முழுவதும் நடக்கு. தமிழ்நாட்டில் சென்னையில், கோயம்புத்தூரில், nagercoil இல் பண்ணுறாங்க. SECP treatment பண்ணுற ஆஸ்பத்திரியில் டெய்லி 1 மணி நேரம் ட்ரீட்மெண்ட் எடுத்தா போதும். மொத்தம் 35 மணி நேரம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். காலில் 3 இடத்துல கெண்டைச்சதை, கீழ்த்தொடை மேல் தொடைன்னு 3 இடத்துல இந்த பிபி செக் பண்ணுற மாதிரி காற்று பையை பொருத்தி கம்ப்யூட்டர் அப்புறம் ECG உதவியோடு இதயம் சுருங்கி விரிகிறத துல்லியமாக கணக்கிட்டு இந்த சிகிச்சையை பண்ணுறாங்க. வலிங்கிறது சுத்தமாக கிடையாது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட சர்ஜரிங்கிற அறுவை சிகிச்சை பண்ணிக்கல. சர்ஜரி இல்லாத ஒரு நடைமுறையில தான் அவருக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துச்சு. ஆனால் அது ரொம்ப காஸ்ட்லியான வேற ட்ரீட்மெண்ட். SECP சிகிச்சைக்கு nagercoil இல் மொத்தம் 2 லட்சம் ரூபாய் வரை வாங்குறாங்க. மதுரையில் எனக்கு தெரிஞ்ச ஒரு புல்லட் மெக்கானிக் heart பிரச்சனைக்கு SECP treatment எடுத்துக்கிட்டு இப்போ வெயிட்டான எக்யூப்மெண்ட்லாம் சாதாரணமாக தூக்குறாரு. வேணும்னா உங்களுக்கு கான்ஃபரன்ஸ் கால் போட்டு தர்றேன், நீங்களே பேசுங்கன்னாரு. கான்ஃபரன்ஸ் காலில் வந்தார் ஆண்ட்ரஸ். ஆமாண்ணே, நான் கூட முதல்ல நம்பலை, ஆனால் அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இப்போ நல்லா இருக்கேன்னாரு. நாம் வெங்கட் ஃபேமிலி கிட்ட பேசணும். கிரிட்டிக்கலான heart பிளாக்குக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணிக்கிறது உலகம் முழுக்க நடக்குது. பெரும்பாலான மக்கள் பைபாஸ் சர்ஜரி தான் பண்ணிக்கிறாங்க. இவங்க SECPன்னு புதுசாக சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் உயிர் சமாச்சாரம். நீங்களே அந்த ஆஸ்பத்திரிக்கு உங்களுக்கு வேண்டியவங்களை அனுப்பி நல்லா விசாரிச்சுட்டு நம்பிக்கை இருந்தால் SECP பண்ணிக்கோங்க, இல்லைன்னா மதுரை ஜிஹெச்லேயே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்கன்னு சொன்னோம்.
வெங்கட் ரொம்ப குழம்பி போயிட்டாரு. ஆனாலும் நெஞ்சில் கத்தி வைக்கிறத அப்புறம் தொடர்ச்சியாக அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுக்கு அவருக்கு மனசு இல்லை. அப்புறம் nagercoil உக்கு அவங்களுக்கு வேண்டிய ஆளை அனுப்பி விசாரிச்சுட்டு ஒரு மனசாக புருஷன் முன்னாட்டி அங்கே போய் அட்மிட் ஆகிட்டாங்க. என்ன ஆச்சரியம்! medical செலவு 2 லட்சம் ரூபாய் ஆச்சுன்னாங்க. ஆனால் பிளாக் இல்லாமல் இப்போ நல்லா இருக்கேன்னு சொன்னார் வெங்கட். ஆனாலும் 3 மாதத்துக்கு மாத்திரை மருந்துகளை கொரியரில் வர வச்சு சாப்பிட்டு வரேன்னு சந்தோஷமாக சொன்னார். nagercoil இல் மட்டும் இல்லை, சென்னை கோயம்புத்தூர்ல எல்லாம் SECP treatment பண்ணுறாங்க. ஆனால் இதை பற்றி யாரும் பெருசாக விளம்பரப்படுத்திக்கிறது இல்லை. பொதுவாகவே ட்ரீட்மெண்ட் பற்றி நோய் குணமாகும்னு விளம்பரப்படுத்துகிற நடைமுறை சட்டப்படி இல்லை. ஆனாலும் வெளி உலகத்துக்கு ரொம்பவும் தெரியாத ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இது இருக்குது. இந்த வீடியோ மூலம் நாம் சொல்ல வர்றது என்னென்னா, இது எந்த ஒரு தனியார் ஆஸ்பத்திரிக்கோ அல்லது ட்ரீட்மெண்ட்டுக்கோ நாம் சிபாரிசு பண்ணுறது இல்லை. இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது, தெரிஞ்சுக்கன்னு சொல்கிறோம். நமக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயத்தை 4 பேருக்கு சொல்லணும்ல, அந்த மனப்பான்மையில் தான் வீடியோ போட்டிருக்கோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.